இதுதான் நம்ம வீடு. சரிங்களா? ஹோம் டூர் போடுறேன் பாருங்கள். அப்படியே பாருங்கள், கரண்ட் சுவிட்சு அப்படியே பாருங்கள். இது வந்து ரிப்பேர் ஃபேனு ஓடாது, அதை சரி பண்ணணும். இதுவுமே ஓட்ட ஃபேனு தான், ஆனால் ஓடுது. சரிங்களா? இந்த இங்கிட்டலாம் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன், சேரு, பவுட்ரு. அதுக்கப்புறம் அப்படி இது மேலே போர்வை வச்சுருக்கேன் பாருங்கள். இவங்க தான் இவங்களோட வம்சம், இவங்களோட வாரிசுகள் தான் நாங்கள். சரிங்களா? அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள். அப்படியே ஒரு பீரல் இருக்குது, மேலே ஒரு வட்டை இருக்குது, அது மேலே துணி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வீட்டு ஒரு கட்டப்பை, அப்புறம் கணக்கம்பட்டி ஐயா, அப்புறம் அந்த ஹேண்ட் பேக் வந்து தூக்குனாலே கையெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் வந்து அதுக்குள்ள திங்ஸ் போட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் இந்த பாய் தலகாணியெல்லாம் இந்த வெளியே ஒரு டேபிள் கிடந்துச்சு, அதை தூக்கி போட்டு மேலே வச்சுருக்கேன் அடுக்கி பாய் தலகாணி. அதுக்கப்புறம் கீழே கீக்கிமா நேற்று அஞ்சரை பெட்டி கொண்டு வந்தாங்க ஆயாவுக்கு. அதில் சீரகம் மிளகெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நேற்று கொண்டு வந்தாங்க. என் பேத்திக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்களாம், அதை ஆயாவுக்கு கொடுன்னொன்னே பாப்பா எடுத்து கொடுத்துச்சான் செல்லப்பிள்ளை. ஆயாவுக்கு இந்த அஞ்சரை பெட்டி கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அப்படியே பாருங்கள் எங்கள் வீடை, அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள். இதுதான் எங்கள் வீடு. இனிமேல் நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தான் வாழணும் நான். சரிங்களா? இவ்வளோ கஞ்சியாக குடித்தாலும் நிம்மதியாக தூங்கி எழுந்திரிக்கலாம். சரிங்களா? மக்களே பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் வச்சுருக்கேன் மிக்சி. இந்த அது மேலே ஒரு ஸ்டாண்டு அடித்தேன், இந்தா இருக்குது. இந்த கரண்ட் அடுப்பு குக்கரை எடுத்து வச்சுட்டேன் எடுத்து வச்சுட்டேன். நேற்று கீக்கிமா வந்து அரிசி வாங்கி கொடுத்துட்டு போனாங்க, அது இதில் போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? அப்புறம் அந்த தண்ணி குடம், அட்டை, ஒரு குக்கர், சோத்து பானை, அதுக்கப்புறம் சிலிண்ட்ரு, அதுக்கப்புறம் மேலே ரேஷன் கடை எண்ணெய், மசால் பொடி இருக்குது. இந்த அதில் தக்காளி கிடக்குது, வெங்காயம் இந்த உள்ளே இருக்குது, கீக்கிமா வாங்கிட்டு வந்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்படி தான்ப்பா இருக்குது, இவ்வளோதான்ப்பா எங்கள் வீடு. இது பாத்ரூம், இதுதான் பாத்ரூம் வேணும். ஆனால் சார் இருக்குது இருக்குது பாத்ரூம். இது வெளியே. சரிங்களா மக்களே? ஹோம் டூர் காமிங்கன்ட்டீங்க, காமிச்சிட்டேன் ஆயா. இந்த சேர், ஒரு சேரில் உட்காந்துக்கிருவேன் நான். சரியா? அப்படியே எங்கள் பாட்டி தாத்தா இவங்க தான் எங்களை வளர்த்த தெய்வம், எங்களை வளர்த்த தெய்வம். ஆனால் எண்டு வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. என்னான்னு தெரியல, என்ன வாக்கோ யாருடைய சாபமோ தெரியல, எல்லாமே அப்படி இருக்குது. சரிங்களா? அந்த சாபம்லாம் கரைஞ்சி போகணும், நல்லா இருக்கணும் நாங்கள். எனக்கு எடிட் பண்ண தெரியாதுப்பா, அதேப்பா அப்படியே இந்த பாய் எல்லாம் வச்சுட்டு. ம் சரிங்களா? ஒரு பீரல், பழைய பீரல் தான், புதுசெல்லாம் கிடையாது, பழைய பீரல் தான். அப்புறம் இருக்குது. பாய்.